எனக்கு இந்த படத்தில் வந்து Hari Baskar சொல்லியே ஆகணும். ஏன்னா Hari Baskarஓட jump cut வந்து நான் நிறையா பார்த்துருக்கேன். நான் அப்போ அவர் கூட ஒர்க் பண்ண, ஏன்னா அவர் கூட ஒர்க் பண்ணையில எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. எனக்கு வந்து பெரிய ஹீரோ கூட நான் அசிஸ்டண்ட்டாக இருந்து பார்த்ததை காட்டிலும் இந்த ஹீரோ கூட ஒர்க் பண்ணல எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அவர் ஈஸியாக வந்து ஜெல் ஆயிடுவார். அப்படிங்கையில் எனக்கு இவர் கூட ஃபஸ்ட்டு படம் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து ஃப்ரெண்ட்ஸு கூட ஃபஸ்ட்டு படம் பண்ணால் தான் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். ஏன்னா நான் புதுசாக ஒரு டேரக்டர்கிட்ட போயிட்டு அவங்கள்ட்ட நம்ம ப்ரூவ் பண்ண முடியாது. அவங்கள நம்ம ஆயிரத்தெட்டு அவங்களுக்கு ஏன்னா நம்மளை பற்றி தெரியாதுல்ல. ஏன்னா நம்ம நம்ம டீமுக்குள்ளே ஒர்க் பண்ணையில நல்லாயிருக்கும். ஏன்னா எப்போவுமே என்ன லைக் பண்ணுறேன்னா ஃப்ரெண்டு கூடலாம் ஒர்க் பண்ணணும், அவ்வளோதான்.
ஓகே.
ஒன்லி ஃப்ரெண்ட்ஸு கூட தான் ஒர்க் பண்ணணும். ஏன்னா நம்ம வருஷத்துக்கு நாலு படம் பண்ணோம், அஞ்சு படம் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. ஒரு படம் பண்ணாலும் ஹிட்டு படமாக இருக்கணும். அதுதான் என்னோட ஆசை.
இந்த ஃப்ரேம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த திரைப்படத்துல அப்படின்னு ஏதாவது இருக்கா?
எனக்கு வந்து எல்லாமே பிடிச்சிருக்கு. அது இதுதான் அப்படின்னு எனக்கு குறிப்பிட்டு சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா எனக்கு எல்லாமே ஏ டு இஜெட் எனக்கு ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே எனக்கு அந்த படத்தில் பிடிச்சிருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு அப்படின்னு சொன்னால் அந்த Hari Baskar வந்து அப்படியே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருப்பார். அதை ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்கையில் அப்படி ஒரு அந்த ஷார்ட் பார்க்கையில் எனக்கு எனக்கே கண்ணு கலங்கிருச்சு. நம்ம தான் எடுத்தோம் அப்போ அந்த படமாக தேட்டரில் பார்க்கல எனக்கு கண் கலங்குது. அந்த ஃப்ரேம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃப்ரேம் அந்த படத்தில் எமோஷன்.
ஓகே. எமோஷன் நல்லா ஒர்க் அவுட்.
ஏன்னா எமோஷன் வந்து அது எப்படி சொல்றதுன்னா அதை பார்த்துட்டு நானும் கண் கலங்கிட்டேன்.
ஓகே. ஸோ இந்த திரைப்படத்துல மெயினாகவே losliya, க Hari Baskar and rayan இவங்க மூணு பேர் தான். ஸோ இவங்களோட உங்களுக்கு எப்படி காம்போ ஒர்க் அவுட் ஆச்சு?
எனக்கு நல்லா இருந்தது. இவங்க கூட வந்து நம்ம ஒர்க் பண்ணுறது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஏன்னா நான் அவங்க ஒரு ஹீரோ ஹீரோயின், நான் ஒரு கேமராமேன் அப்படிங்கிற எல்லாமே ஃப்ரெண்ட்ஸு. தலைவா வாங்க இங்கே வந்து நின்னுங்க, மேடம் இங்கே வாங்க. ஏன்னா எனக்கு ஈஸியாக இருந்தது. அதே மாதிரி அவங்களும் வந்து கோஆப்ரேட் பண்ணாங்க. வந்து ஃபுல் அவங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து என்னென்னா கான்சியஸ் ஃபுல்லாகவே படத்தில் தான் இருந்தது. இப்போ சில பேர்லாம் நம்ம ஹேண்டிலிங் பண்ண முடியாது. வெயில் அடிக்குது நான் வரமாட்டேன் அப்படிம்பாங்க. இங்கே அப்படி கிடையவே கிடையாது. தலைவா வெயில்னா அரை மணி நேரம் வெயில் அடித்தாலும் வெயில், ஏன்னா ஹீரோ சொ சொல்லணும் டெடிக்கேட்டட் பர்சன் அவர். எவ்வளோ வெயில் அடித்து நானும் பார்ப்பேன், என்ன தலைவர் கொஞ்சம் கலர் ஏற்றணுமே, டே ரெண்டு லைட்டை ஆட் பண்ணுறா உள்ளே அப்படிமே. ஆட் பண்ணிட்டு அவர் பார்ப்பார், தலைவர் சுடுது தலைவா, அப்போ தான் சார் நல்லாயிருக்கும் அப்படிமே. உடனே அவர் ஓகே நல்லா இருக்குங்களா, ஓகே விட்ருங்க. அப்போ இவங்க கூட வேலை செய்யல எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது.